இரண்டாவது ஆவி பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்ப முக்கியமா தேவைப்படுகிற ஒரு ஆவி, கடைசி நாட்களுக்காக நமக்கு தேவைப்படுகிற ஒரு ஆவி இருக்கிறது. அந்த ஆவி ஒரு ஜெப ஆவி, பிரேயர் ஸ்பிரிட். நம்ம தான் ஜெபம் பண்றோமே நீங்க சொல்லுவீங்க, ஆனா இது அல்ல. அந்த ஆவி வரும்போது நீங்க பண்ற ஜெபமே வித்தியாசமா இருக்கும், அது வேற மாதிரி இருக்கும். அந்த ஆவியானவர் முழுவதும் ஒரு மனிதனை அப்படியே வந்து பொறுப்பெடுத்து கொண்டு அவனை ஜெபிக்க வைப்பார். அந்த ஜெபந்தான் பரலோகத்துல விலை மதிப்பற்ற ஜெபமாக புறப்பட்டு போகும். அந்த அபிஷேகம் இந்த கடைசி நாட்கள்ல வரப்போகுது. ஏன் அது கடைசி நாள்ல வரணும் என்றால், அதற்கு நான் ஒரு ஆதார வசனத்தை சொல்லுகிறேன். லூக்கா சுவிசேஷம் இருபத்தி ஓராவது அதிகாரம் முப்பத்தி ஐந்து முப்பத்தி ஆறு ஆகிய வசனங்களில் ஒரு காரியம் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. பூமி எங்கும் குடியிருக்கிற அனைவர் மேலும் அந்த நாள் ஒரு கண்ணியை போல வரும். ஆகையால் கடைசி நாட்களான இந்த நாட்களிலே இனி சம்பவிக்க போகிற இவைகளுக்கெல்லாம் நீங்கள் தப்பி மனுஷகுமாரனுக்கு முன்பாக நிற்க பாத்திரவான்களாய் எண்ணப்படுவதற்கு எப்பொழுதும் ஜெபம் பண்ணி விழித்திருங்கள் என்றார். அப்ப கடைசி காலத்துல கர்த்தருடைய நாமம் தரிக்கப்பட்ட ஜனங்களை தப்புவிக்க வேண்டும் என்று கர்த்தருடைய மனசுல ஒரு திட்டம் இருக்கு. அவர்களை எப்படி தப்புவிக்கணும்னு சொன்னா ஜெபம் பண்ண வைத்து தக்க வைக்கணும் அவங்கள. அப்ப அதுக்கு அவர்கள் மேல அந்த கடைசி நாட்கள்ல ஒரு விசேஷமான ஜெப ஆவி ஊற்றப்படணும். இப்ப நீங்க பாக்குறீங்களே, நம்ம எல்லாரும் தான் ஜெபம் பண்றோம், அந்த ஆவி இல்ல. இப்ப நம்ம சொல்றோமே கடைசி நாட்கள்ல ஒரு தீர்க்க தரிசன ஆவி கொடுக்கப்படுகிறதுன்னு, ஏன் அதுக்கு முன்னால தீர்க்க தரிசனம் சொல்லப்படலையா? இப்ப கடைசி நாட்கள்ல ஊற்றப்படுகிற ஆவி என்பது தீர்க்க தரிசன ஆவியினுடைய முழுமை பெற்ற விஸ்வரூப வடிவம். அது கொஞ்சம் கொஞ்சம் அப்படி இல்லை, அதான் முழுசா ப்ராஃபஸினா என்ன அப்பதான் நீங்க பாப்பீங்க. இப்பெல்லாம் விட்டு விட்டா சொல்றேன், அப்படி இல்லை, இனிமே தான் நீங்க அதனுடைய முழு வடிவத்தை பார்ப்பீர்கள். அதே மாதிரி தான் இப்ப நம்ம ஜெபம் பண்றோம், எல்லா இடத்துலையும் சாப்பாட்டுக்கு ஜெபம் பண்றோம், எழுப்புதலுக்கு ஜெபம் பண்றோம், சர்ச்சில் ஜெபம் பண்றோம், எல்லாத்துக்கும் ஜெபம் பண்றோம். நாம இப்ப பண்ணுகிற ஜெபம் அல்ல, நமக்கே தெரியும் நல்லா கண்ணீர் விட்டு ஜெபம் பண்ணா கூட அந்த ஜெபம் மேல கூரை வரைக்கும் தாண்ட மாட்டேங்குது. ஆனா கடைசி நாட்கள்ல கர்த்தருடைய நாமம் தரிக்கப்பட்ட பிள்ளைகளை கர்த்தர் காத்து வைக்க போகிறார். இதை பற்றிலாம் நான் நிறைய வந்து காரியங்கள் சொல்லி இருக்கிறேன். எழுப்புதல் வரும் பொழுது எழுப்புதலை ஒட்டி ஒரு உபத்திரவ காலம் வரும், ஏழு வருஷம் உபத்திரவ காலம் வரும். அந்த உபத்திரவ காலத்துல ஒரு கூட்டம் ஜனங்கள் கர்த்தருக்கென்று மீதியாய் வைக்கப்படுவார்கள். கர்த்தர் திரும்பி பூமிக்கு வரும்போது அவர்களைத்தான் தன்னுடைய குடிமக்களாக வைத்து கர்த்தர் ஆளுமை செய்வார். இந்த ஒரு கூட்டம் ஆட்கள் இருக்காங்க பாருங்க, இவர்களுக்கு என்ன வேணும்னா ஜெப ஆவி, எக்ஸ்ட்ரீமா ஜெபம் பண்ற ஜெப ஆவி வேணும். அந்த ஜெப ஆவி அவர்கள் மேல இருந்தா தான் இவைகளுக்கெல்லாம் அவர்கள் தப்பி மனுஷகுமாரன் வரும்பொழுது எதிர் நிற்க. பாத்தீங்களா?
பூமியில இயேசு வரும் பொழுது நாம நினைக்கிறோம், அந்த அந்த ஏழு வருஷ காலத்துல எல்லார் கையிலையும் முத்திரை போடப்பட்டு, எல்லாருடைய நெற்றியிலும் முத்திரை போடப்பட்டு எல்லாருமே கெட்டு போயிடுவாங்க, கர்த்தர் வரும்பொழுது ஒருவன் கூட இருக்க மாட்டான் நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம். ஆனா வேதம் சொல்லுது, ஒரு கூட்டம் பேரு கர்த்தர் மறுபடியும் இந்த பூமிக்கு திரும்பி வரும்போது, அவர் வரும்போது அவரை எதிர்கொண்டு போகத்தக்கதாக ஒரு கூட்டம் பேர் மிச்சமா இருப்பாங்க என்பதை அந்த வசனம் நமக்கு சுட்டி காமிக்குது. அப்படி ஒரு கூட்டம் இருக்கணும்னா அவர்களுக்கு ஒரு அனாயிண்டிங் தேவைப்படுது. அந்த அபிஷேகம் ஜெப அபிஷேகமா இருக்கிறது. அந்த ஜெபம் என்பது இன்றைக்கு நம்ம செய்யப்படுகிற இந்த ஜெபத்தினுடைய வடிவம் அல்ல, அது ஜெபத்தினுடைய உச்சகட்ட வடிவம். அப்ப ஆவியானவர் அந்த ஜெபத்தை செய்யும்படி மனிதர்களை நிரப்பி அவர்கள் பலவீனப்பட்ட நேரத்துல கூட அவர்களை ஒரு வல்லமையான ஜெபத்தை செய்ய வைக்க போகிறார். இந்த ஜெபத்தினால் காக்கப்பட்ட ஜனங்கள் தான் கர்த்தர் வரும்பொழுது இவைகள் எல்லாம் சம்பவிக்கும் போது நம்ம பார்க்கிறோம். மனுஷகுமாரன் வரும் பொழுது அவரை எதிர்கொள்ள பாத்திரவான்களாய் நிற்பாங்க. பூமியில வந்து கஷ்டங்கள் வந்தது, துன்பங்கள் வந்தது, அந்தி கிறிஸ்துவுடைய நெருக்கம் வந்தது, பல போராட்டங்கள் வந்தது. எல்லாவற்றுக்கும் நடுவிலும் விசுவாசத்தை இழந்து விடாம இவைகளுக்கெல்லாம் நாங்கள் தப்பி மனுஷகுமாரன் வரும்பொழுது எதிர்கொள்ள நிக்கிறோம் நாங்க. அந்த கூட்டத்துக்கு பேர் தான் மீதமாய் வைக்கப்பட்ட கூட்டம். அவர்களுக்கு என்ன தேவைப்படுதுன்னா ஒரு ஜெப ஆவி தேவைப்படுது. இந்த கடைசி காலத்துல வருகிற எழுப்புதல தான் கர்த்தருக்கென்று மிச்சமாய் வைக்கப்படுகிற கூட்டத்தார் பிறப்பார்கள் என்று சொல்லி இருக்கிறோம். இவர்களுக்கு கொடுப்பதற்கான அபிஷேக ஆவியை உங்கள் கைகளில் நீங்கள் பெற்றுக்கொள்ளணும். எழுப்புதல் காலத்துல இவர்கள் மேலே உங்களுடைய கைகளை வைக்கும் போது இந்த ஜெப ஆவி அவர்களை பரிபூர்ணமாக நிரப்பும். அந்த ஆவியை கர்த்தர் இந்த காலத்துல கட்டவிழ்த்து விட போகிறார். ஒலிவ மரம் தன் கிளையை சாய்க்க போகிறது. ஜெப ஆவி இறங்கி வர போகிறது. ஒலிவ மரம் தன்னுடைய கிளையை சாய்க்க போகிறது. அந்த உன்னதமான அந்த தீர்க்க தரிசன ஆவி, கடைசி காலத்தின் வாக்குத்தத்த ஆவி இறங்கி வரப்போகுது அப்படின்னு கர்த்தர் சொல்றார்.